Welcome CashoPOS software solutions. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, sundry creditors and sundry debtors எப்படி கிரியேட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு மெனுவில் down menu, user or party creation. So நான் இங்கே இப்போ பார்ட்டிஸ் கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து மார்ஸ் கம்ப்யூட்டர் அப்படிங்கிறது வந்து சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ். ஸோ நம்மளுக்கு யார் யாரெல்லாம் கடன் கொடுக்குறாங்களோ அவங்கெல்லாம் வந்து சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ். ஸோ இந்த சன்ட்ரி கிரெடிட்டார்ஸ் வந்து நான் ஆல்ரெடி கிரியேட் பண்ணிட்டேன். ஸோ இதைவே வந்து இன்னொரு பார்ட்டியாக இங்கே வந்து டூப்ளிகேட் பண்ணி இன்னொரு பார்ட்டியாக நான் கிரியேட் பண்ணிக்கிறேன். டூப்ளிகேட் பண்ணுறதுக்கு இந்த ஐடியில் டபுள் கிளிக் படிச்சிங்கன்னா டூப்ளிகேட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்கும். எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்துட்டு எந்தெந்த ஃபீல்டெல்லாம் யூனிக்காக என்டர் பண்ணணுமோ அதை மட்டும் என்டர் பண்ணிவிட்டு மற்றதை வந்து நீங்கள் அப்படியே விட்டுடலாம். ஸோ இப்போ மார்ஸ் கம்ப்யூட்டருங்கிறத வந்து நான் வந்து ரெட் கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கிறேன். ஸோ இவங்களோட ஃபோன் நம்பர், ஸோ ஸ்டேட்டஸ் வந்து normal, pay setup level. So ஒரு டம்மியாக ஒரு பே செட்டப் லெவல் பண்ணி தான் ஆகணும். So settlement date two. So இது வந்து purchase party. Purchase party purchase entry ஸ்க்ரீனில் மட்டும்தான் விசிபிளாக இருக்கும். இந்த பர்டிகுலர் ரெட் கம்ப்யூட்டர்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் என்ட்ரியில் மட்டும்தான் இந்த கஸ்டமரை நீங்கள் பார்க்க முடியும். சேல்ஸில் இது அப்பியர் ஆகாது. ஸோ அதுக்கப்புறம் அந்த பர்ச்சேஸ் பார்ட்டியோட ஏரியா. ஸோ இது நார்மலாக வந்து நாம் ஒன்றும் கலெக்ஷன் பண்ண போகிறதில்ல. இதை வந்து நம்ம ஒன்றும் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுவே சேல்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பார்ட்டி டைப் வந்து சேல்ஸாக இருந்துச்சுன்னா நம்ம கலெக்ஷனுக்கு போகணும். ஸோ கலெக்ஷனுக்கு போகிறப்போ ஏரியா வைஸ் நம்ம வந்து அதை நம்ம கஸ்டமர் வந்து வச்சிருக்கிறது நல்லது நல்லது. ஸோ இங்கே வந்து நான் எதுவும் கொடுத்துக்கல. இவங்களோட ஜிஎஸ்டி நம்பர் வந்து ஆக்சுவலாக ஒரு ரேண்டம் நம்பர் தான் இது. ஸோ ஸ்ட்ரீட்டு, பிளேஸ் இதெல்லாம் வந்து ஆஸ் it is அப்படியே விட்டுட்டு கண்டிப்பாக வந்து ஸ்டேட் கோடு வந்து மேண்டேட்ரி. ஸ்டேட் கோடு வந்து நீங்கள் கரெக்டாக போடுங்க. ஸ்டேட் கோடு கரெக்டாக போட்டு சேவ் கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ரெட் கம்ப்யூட்டர்ஸ் நம்மளுக்கு இப்போ சேவ் ஆகிடும். ஸோ ரெட் கம்ப்யூட்டர்ஸ் ரெட் கம்ப்யூட்டர்ஸ்ன்னு டைப் பண்ணி என்டர் பண்ணிங்கன்னா இந்த ரெட் கம்ப்யூட்டர்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெட் கம் கம்ப்யூட்டர்ஸ் எங்கே அப்பியர் ஆகும் அப்படின்னு சொன்னால் பர்ச்சேஸில் அப்பியர் ஆகும். பர்ச்சேஸ் வந்து பை. ஸோ இந்த பையில் போயிட்டு ரெட் கம்ப்யூட்டர்ஸ் அவங்களோட டீட்டெயில் நம்ம ஏற்கனவே மாஸ்டரில் கொடுத்த டீட்டெயில் இங்கே அப்பியர் ஆகும். ஸோ இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க எப்போவுமே. ஸோ இவர் இந்த ரெட் கம்ப்யூட்டர்ஸ்க்கு வந்து ஒரு கேஷ் பர்ச்சேஸ் ஒன்று போட போகிறேன்.
குவான்டிட்டி ரேட்டை ரேட் மாற்றிக்கலாம். பர்ச்சேஸ் பில்லில் ரேட் வருதோ அதை வந்து கேஷ் பர்ச்சேஸ் கொடுத்து எஃப் டென் கொடுத்து நான் பில்லை சேவ் பண்ணிட்டேன். பில் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து ஒரு கஸ்டமர் கிரியேட் பண்ணி அந்த கஸ்டமருக்கு இன்வாய்ஸ் பர்ச்சேஸ் இன்வாய்ஸ் ரைஸ் பண்ணுறதை பார்த்தோம். அதே மாதிரி தான் சேல்ஸுக்கும். ஸோ இப்படி தான் பர்ச்சேஸ் கிரியேட் ப பர்ச்சேஸ் பார்ட்டி கிரியேட் பண்ணி ஸோ அதை வந்து பர்ச்சேஸ் என்ட்ரியில் யூஸ் பண்ணுறோம். ஓகே, நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.